வணக்கம். நம்ம இந்த வீடியோல தமிழகத்தின் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைமைகள் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அனைத்திந்திய உயர்கல்விக்கான கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி எந்த மாநிலம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதிகபட்ச எண்ணிக்கையிலான பிஹெச்டிகளை உருவாக்கியுள்ளது? இந்த question answer optional A Tamil Nadu. அனைத்திந்திய உயர்கல்விக்கான கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி எந்த மாநிலம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதிகபட்ச எண்ணிக்கையிலான பிஹெச்டிகளை உருவாக்கியுள்ளது? Tamil Nadu. Next question, pre matric உதவித்தொகையின் பயனாளிகள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்கள். ப்ரீ மெட்ரிக் உதவித்தொகையின் பயனாளிகள் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நமது தேசத்தின் புதிய கல்விக் கொள்கையில் பத்து பிளஸ் டூ என்ற அமைப்பு டேஸ் என மாற்றப்பட உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி அஞ்சு பிளஸ் மூணு பிளஸ் மூணு பிளஸ் நாலு. அதாவது நமது தேச தேசத்தின் புதிய கல்விக் கொள்கையில், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபது கல்விக் கொள்கையின்படி இந்த பத்து பிளஸ் ரெண்டு என்ற அமைப்பு வந்து டேஸ் என மாற்றப்பட உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு answer optional C five plus three plus three plus four. Next question, I S R O அதாவது இஸ்ரோ பள்ளி குழந்தைகளுக்காக ஏற்படுத்திய சிறப்பு நிகழ்ச்சியின் தலைப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ இளம் விஞ்ஞானி விஞ்ஞானிகளுக்கான நிகழ்ச்சி. ஐஎஸ்ஆர்ஓ பள்ளி குழந்தைகளுக்காக ஏற்படுத்திய சிறப்பு நிகழ்ச்சியின் தலைப்பு இளம் விஞ்ஞானிகளுக்கான நிகழ்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள டேஸ் செயலியல் கற்றல் முறை செயல்படுத்தப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி நடுநிலை பள்ளிகளில். தமிழ்நாட்டில் உள்ள நடுநிலை பள்ளிகளில் செயலியல் கற்றல் முறை செயல்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக கல்வி திட்டத்தில் மூன்று மொழி ஏற்றுக்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. தமிழக கல்வி திட்டத்தில் மூன்று மொழி ஏற்றுக்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இவற்றுள் எந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் மிக அதிகமான கல்வி விகிதத்தை கொண்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி கன்னியாகுமரி தான் வரணும். இங்க நாமக்கல்னு தப்பா கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கன்னியாகுமரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் தமிழ் மெய்நகர் மெய்நிகர் பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி தமிழ் இணைய கல்விக் கழகம், அதாவது தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு மாத்திருக்காங்க. டிவியூ அப்படிங்கிறது டிவிஏ.
தமிழ் மெய்நிகர் பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? தமிழ் இணைய கல்விக் கழகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எதற்காக மகாத்மா காந்தியின் சமுதாய கல்லூரி தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, சிறை கைதிகளுக்கு சிறையில் தொழில் பயிற்சி அளித்தல். பின்வருவனவற்றில் எதற்காக மகாத்மா காந்தியின் சமுதாய கல்வி தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது? சிறை கைதிகளுக்கு சிறையில் தொழில் பயிற்சி அளித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி எண்பது புள்ளி ஒன்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஆனா எண்பது புள்ளி மூணு மூணு சதவீதம் தான் கரெக்டான ஆன்சர். தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் எண்பது புள்ளி மூணு மூணு சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் பொறியியல், மருத்துவம் மற்றும் இதர படிப்புகளில் சேர டேஷ் சதவீதம் இடஒதுக்கீடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம். தமிழகத்தில் பொறியியல், மருத்துவம் மற்றும் இதர படிப்புகளில் சேர டேஷ் சதவீதம் இடஒதுக்கீடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு தமிழக வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அனைத்திந்திய உயர்கல்விக்கான கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அதிகபட்ச எண்ணிக்கையிலான பிஹெச்டிகளை உருவாக்கியுள்ள மாநிலம் தமிழ்நாடு. இந்த கொஸ்டினுக்கு answer option D Tamil Nadu. Next question, பின்வருவனவற்றில் எது தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளது? இதுல பாத்தீங்கன்னா எஸ்பிஎஸ்இ அப்படிங்கிறது மாநில பள்ளி கல்வி வாரியம், அது என்னன்னா State Board of School Education. B H S E அப்படிங்கிறது வந்து Board of High Highly Secured Examination கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து Board of Higher Secondary Education, இது அதை வந்து ஹைலி செக்யூர்டு எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ரெண்டு தப்பு. அதுக்கடுத்து வந்து மூணு வந்து டிஎன்பிஎஸ் பிஎஸ்இ அப்படிங்கிறது Tamil Nadu Board of Schooling Education அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா Tamil Nadu Board of Secondary Education. இதுல வந்து ரெண்டு மூணு தப்பா கொடுத்துருக்காங்க. நாலு வந்து டிஎன்பிஹெச்எஸ்இ அப்படிங்கிறது Tamil Nadu Board of Higher Secondary Education, இது சரி. இந்த கொஸ்டின்ல வந்து ரெண்டு மூணு தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டு நிதி ஆயோக் அறிக்கையின்படி துவக்க நிலை நிகர மாணவர் சேர்க்கை வீதத்தின் அடிப்படையில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டு நிதி ஆயோக் அறிக்கையின்படி துவக்க நிலை நிகர மாணவர் சேர்க்கை வீதத்தின் அடிப்படையில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? தமிழ்நாடு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. விருதுகள் மற்றும் அங்கீகாரத்தை பொறுத்துக. இதுல பெருந்தலைவர் காமராசர் விருது சிறந்த செயல்பாட்டிற்கான விருது, புதுமை பள்ளி விருது சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துதல், கனவு ஆசிரியர் விருது பள்ளி சேர்க்கையை அதிகரித்தல், ராதாகிருஷ்ணன் விருது ஆசிரிய பணியில் சிறந்து விளங்குதல். பெருந்தலைவர் காமராசர் விருது சிறந்த செயல்பாட்டிற்கான விருது, புதுமை பள்ளி விருது சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துதல், கனவு ஆசிரியர் விருது பள்ளி சேர்க்கையை அதிகரித்தல், ராதாகிருஷ்ணன் விருது ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்குதல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ரெண்டு மூணு ஒன்று நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள பத்தியை படித்து வினாவிற்கு விடையளிக்கவும். உங்களது விடையானது கட்டாயமாக பத்தியின் அடிப்படையில் எடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பு என்பது இணைய வழியாக கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளின் ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் தரவு தகவல்கள் அவ்வப்போது சேகரிக்கப்படுகின்றன. இத்தகவல்களை பயன்படுத்தி அதிக செயல்பாடுகளானது தான் இயக்கப்படுகின்றன, எளிதாக்கப்படுகின்றன. மேலும் நாள்தோறும் அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகின்றன. கீழ்கண்டவற்றுள் எது சிறப்பான கூற்றாக அமையும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி சிறப்பான தகவல் மூலமான கொள்கை முடிவெடுக்க அரசிற்கு இது உதவும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக கல்லூரிகளில் தமிழை பயிற்று மொழியாக அறிமுகப்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தமிழக கல்லூரிகளில் தமிழை பயிற்று மொழியாக அறிமுகப்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் இணைய பல்கலைக்கழகம் டேஸ் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தமிழ் இணைய கல்விக் கழகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் சி ராஜாஜி. குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் சி ராஜாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒவ்வொரு மாவட்டத்திலும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்து தமிழ்நாட்டில் உள்ள தொழில்முறை கல்லூரிகளில் பயிலும் பிசி, எம்பிசி, டிஎன்சி மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் விருது டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி பேரறிஞர் அண்ணா நினைவு விருது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்த தமிழ்நாட்டில் உள்ள தொழில்முறை கல்லூரிகளில் பயிலும் பிசி, எம்பிசி, டிஎன்சி மாணவ மாணவியருக்கு வழங்கப்படும் விருது பேரறிஞர் அண்ணா நினைவு விருது. இதே ஆதி திராவிடர் மாணவர்களுக்கு விளங்கும் விருது வழங்கும் விருது வந்து அண்ணல் காந்தி நினைவு விருது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு அரசு டேஸ்களுக்கு உயர்தர கணினி ஆய்வகங்கள் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி நடுநிலை பள்ளி. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு அரசு நடுநிலை பள்ளிகளுக்கு உயர்தர கணினி ஆய்வகங்கள் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கிலேயர் ஆட்சியில் கல்விக் கொள்கை பற்றிய தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். நான்கு காலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சில் சர் சார்லஸ் வுட் டெஸ்பேச் தொடங்கப்பட்டது. இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு, ஆனா இங்க நாற்பத்தஞ்சுன்னு மாத்தி கொடுத்திருக்காங்க. இது மட்டும்தான் தப்பு. இது மேக்னா கார்ட்டா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ரெண்டு மட்டும் தவறு. ஆங்கிலேயர் ஆட்சியில் கல்விக் கொள்கை பற்றிய தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். நான்கு காலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சில் சர் சார்லஸ் வுட் டெஸ்பேச் தொடங்கப்பட்டது. இது மேக்னா கார்ட்டா என்றும் அழைக்கப்படுகிறது. இதுல வந்து எது தவறான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு மட்டும் தப்பு, ஏன்னா இயர் வந்து மாத்தி கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு, ஆனா இங்க ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று அகோபிலா மடம் மற்றும் பல மடங்கள், பள்ளிகள், விகாரங்கள் கல்விக்கான தனித்துவமான பங்களிப்பை செய்துள்ளன. காரணம், இடைக்காலம் பல மத மடங்களும் மடாலயங்களும் கல்வி வளர்ச்சிக்காக நிறுவப்பட்டதை கண்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ஏ சரி, ஆர் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பதுதான் மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களால் முதலாம் வகுப்பு புத்தகத்தை படிக்க முடியாததற்கு காரணம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, மதிப்பெண் எடுப்பதற்கு ஏற்ற அளவில் பெரும்பாலும் கல்வியின் தரம் இருப்பதில்லை. டேஸ் என்பதுதான் மூன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களால் முதலாம் வகுப்பு புத்தகத்தை படிக்க முடியாததற்கு காரணம் மதிப்பெண் எடுப்பதற்கு ஏற்ற அளவில் பெரும்பாலான கல்வியின் தரம் இருப்பதில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பதிலை தேர்வு செய்யவும். மெட்ராஸ் பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் நிறுவப்பட்டது. இது சரிதான். இது தமிழ்நாட்டின் முதல் பல்கலைக்கழகம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தஞ்சையில் நிறுவப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது வந்து சிதம்பரத்துல நிறுவி நிறுவப்பட்டது. இயர் கரெக்ட் தான். அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சிதம்பரத்தில் நிறுவப்பட்டது. ஆனா இங்க வந்து தஞ்சையில் கொடுத்திருக்காங்க. அதனால இது தப்பு. மத்தபடி ஒன்னும் ரெண்டும் சரிதான். ஆனா ஆன்சர்ல ரெண்டு மட்டும் சரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. சரியான பதிலை தேர்வு செய்யவும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. மெட்ராஸ் பல்கலைக்கழகம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல தான் நிறுவியிருக்காங்க. இது தமிழ்நாட்டின் முதல் பல்கலைக்கழகம். இந்த ரெண்டுமே சரிதான். ஆனா ஏன் ஆன்சர்ல ரெண்டு மட்டும் கொடுத்திருக்காங்கன்னு தெரியல. இந்த கொஸ்டின் என்னன்னு நீங்க பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்றல் மேம்பாட்டு திட்ட முறை முறைகள் தொடர்பான கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். ஆங்கிலம், தமிழ் சித்திர அகராதி, ஆசிரியர் வடிவியல் பெட்டி, எண்ணியல் ஒளிக்காட்சி தட்டு வடிவிலான கதைகள், பள்ளிகளுக்கிடையிலான கூட்டு.
கற்றல் மேம்பாட்டு திட்டமுறைகள் தொடர்பான மேற்கண்ட கூற்றுகளில் எது அல்லது எவை சரி என கூறவும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஒன்று ரெண்டு மற்றும் மூணு சரி, நாலு மட்டும் வராது. இந்த ட்வின்னிங் ஆஃப் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறது வராது. மற்றபடி இந்த ஒன்று ரெண்டு மூணு கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தமிழ்நாடு ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் உயர்கல்விக்கான திட்டம் எது அல்ல? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி முது முனைவர் உதவித்தொகை. மற்றபடி இந்த பள்ளி மேற்படிப்பு உதவித்தொகை, முனைவர் பட்டப்படிப்பு உதவித்தொகை, முதுகலை மற்றும் ஆராய்ச்சிக்கான வெளிநாட்டு உதவித்தொகை இதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாடு ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் வரும், ஆஹ் அந்த திட்டத்தின் கீழ். ஆனா இந்த முது முனைவர் உதவித்தொகை மட்டும் வராது. பின்வருவனவற்றுள் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் உயர்கல்விக்கான திட்டம் எது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி முது முனைவர் உதவித்தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒவ்வொரு மாவட்ட அளவில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் விருது பேரறிஞர் அண்ணா நினைவு விருது. பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒவ்வொரு மாவட்ட அளவில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் விருது பேரறிஞர் அண்ணா நினைவு விருது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் வந்து தமிழகத்தின் நலவாழ்வு முறைமைகள் டாபிக்ல கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாடு மனித உறுப்பு மாற்று ஆணையம் தொடங்கப்பட்ட வருடம் ரெண்டாயிரத்தி பதினாலு. தமிழ்நாடு மனித உறுப்பு மாற்று ஆணையம் தொடங்கப்பட்ட வருடம் ரெண்டாயிரத்தி பதினாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில சுகாதார பணி என்ற அமைப்பு தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. மாநில சுகாதார பணி என்ற அமைப்பு தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: கிராம மக்கள் சுகாதார மையங்களை எளிதாக அணுகும் போது அம்மக்களிடம் தொற்று நோய்களை அடையாளம் காணவும் கவனிக்கவும் தடுக்கவும் உதவுகிறது. காரணம், கிராமப்புற சுகாதார உள்கட்டமைப்பின் உகந்த பயன்பாடு எதிர்நோக்கும் பலனை தரும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ உறுதிபட கூறல் காரணம் இரண்டும் சரி. இத்துடன் காரணம் என்பது உறுதிபட கூறலின் சரியான விளக்கம். ரெண்டுமே சரி, இந்த காரணம் வந்து சரியான விளக்கம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உறுதிபட கூறல். ஒரு மாநிலத்தின் சுகாதார நிலை என்பது அதன் பயனுள்ள திறமையான சுகாதார பராமரிப்பு உள்கட்டமைப்பை சார்ந்துள்ளது. காரணம், உலகம் முழுவதிலும் இருந்து மருத்துவ சுற்றுலாவை தமிழ்நாடு ஈர்க்கிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி, அதாவது இந்த உறுதிபட கூறல் காரணம் இரண்டும் சரி. இத்துடன் காரணம் என்பது இந்த உறுதிபடல் கூறலின் சரியான விளக்கம் அல்ல. ரெண்டுமே சரிதான், ஆனா இந்த கூற்றுக்கு வந்து காரணம் சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டின் நிதியுதவியுடன் தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி ஜப்பான். எந்த நாட்டின் நிதியுதவியுடன் தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது? ஜப்பான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் பொது சுகாதார மற்றும் தடுப்பு மருந்து இயக்குநரகத்தின் செயல்பாடுகள் எது? உணவு கலப்பட தடுப்பு, பிறப்பு மற்றும் இறப்பை பதிவு செய்தல், நோய் தடுப்பு, தொழில்துறை தூய்மை மற்றும் சுகாதார மேம்பாடு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று ரெண்டு மூணு மற்றும் நாலு, நாலுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் பின்வருவனவற்றுள் தமிழக அரசு உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையின் செயல்பாடுகள் எது? அழகு சாதன பொருட்கள் உற்பத்திக்கு உரிமம் அளித்தல், அலோபதி மருந்துகள் உற்பத்திக்கு உரிமம் அளித்தல், இரத்த சேமிப்பு மையத்திற்கு ஒப்புதல் அளித்தல், ஆய்வகங்களுக்கு ஒப்புதல் மற்றும் உரிமம் அளித்தல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்று ரெண்டு மூணு மற்றும் நாலு, இந்த நாலுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாவட்ட மனநல திட்டத்தின் குறிக்கோள்களாவன: மாவட்ட சுகாதார பாதுகாப்பு, விநியோக அமைப்பில் தடுப்பு, பதவி உயர்வு மற்றும் நீண்டகால பராமரிப்பு உள்ளிட்ட மனநல சேவைகளை வழங்குதல், மனநல பாதுகாப்புக்கான உள்கட்டமைப்பு, உபகரணங்கள் மற்றும் மனித வளம் ஆகியவற்றின் அடிப்படையில் நிறுவன திறனை அதிகரித்தல், வீடுதோறும் மனநல சேவைகளை எளிதாக்குதல், சமூக விழிப்புணர்வை ஊக்குவித்தல் மற்றும் மனநல சுகாதார சேவைகளை வழங்குவதில் பங்கேற்றல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று ரெண்டு நாலு மட்டும். இந்த வீடுதோறும் மனநல சேவைகளை எளிதாக்குதல் வந்து வராது, மற்றபடி ஒன்று ரெண்டு நாலு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏஎஸ்ஹெச்ஏ என்பது என்னன்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ அங்கீகரி அங்கீகரிக்கப்பட்ட சமூக சுகாதார செயல்பாட்டாளர். என்னன்னா accredited social health activist. A S H A என்பது அக்ரிடிட்டட் சோசியல் ஹெல்த் ஆக்டிவிஸ்ட், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட சமூக சுகாதார செயல்பாட்டாளர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது அரசின் சமூக நல திட்டங்களின் முன்னுரிமையில் இல்லாதது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. பின்வருவனவற்றுள் எது அரசின் சமூக நல திட்டங்களின் முன்னுரிமையில் இல்லாதது? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மற்றபடி இந்த பெண்கள் பாதுகாப்பு, வயது வந்தோர் பாதுகாப்பு, குழந்தைகள் பாதுகாப்பு எல்லாம் இருக்கு. இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மட்டும் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருநங்கை நலவாரியம் பின்வருவனவற்றுள் எந்த துறையின் கீழ் செயல்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை. திருநங்கை நலவாரியம் பின்வருவனவற்றுள் எந்த துறையின் கீழ் செயல்படுகிறது? சம சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. அரசு மருத்துவக் கல்லூரி திருவள்ளூர். அதாவது கீழ்கண்டவற்றை பொறுத்துக, அமைப்புகளின் பெயர்களும் அமைவிடமும் கொடுத்திருக்காங்க. அரசு மருத்துவக் கல்லூரி திருவள்ளூர், புற்றுநோய்க்கான சிறப்பு மையம் அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை காஞ்சிபுரம், புது மறுவாழ்வு சிறப்பு மருத்துவ நிறுவன மையம் கே கே நகர் சென்னை, பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை தென் சென்னை. அரசு மருத்துவக் கல்லூரி திருவள்ளூர், புற்றுநோய்க்கான சிறப்பு மையம் அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை காஞ்சிபுரம், மறுவாழ்வு சிறப்பு மருத்துவ நிறுவன மையம் கே கே நகர் சென்னை, பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை தென் சென்னை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்தின் நிதியுதவி எதன் மூலம் கிடைக்கிறது? உலக வங்கி. தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்திற்கு நிதியுதவி எதன் மூலம் கிடைக்கிறது? உலக வங்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருந்து சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வலியுறுத்தல். சுகாதாரம் மற்றும் குடும்ப நல கொள்கை குறிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டின் படி கோவிட் தொற்று சவாலின் போது தமிழக அரசு மிகவும் சிறப்பாக தனது கவனத்தை தாய் மற்றும் குழந்தை பராமரிப்பு சுகாதார முயற்சிகள் மற்றும் சேவை மற்றும் பிற தொற்று நோய்கள் மற்றும் தொற்றாத நோய்களில் திறம்பட சேவையாற்றியது. காரணம், இந்தியாவில் மருத்துரு மருந்துருவா சாரி இந்தியாவில் மருத்துருவுக்கும் நோய சாரி மருத்துவருக்கும் நோயாளிக்குமான விகிதம் மிக அதிகம் உள்ளவற்றில் தமிழ்நாடும் ஒன்று. என்னன்னா காரணம், இந்தியாவில் மருத்துவருக்கும் நோயாளிக்குமான விகிதம் மிக அதிகம் உள்ளவற்றில் தமிழ்நாடும் உண்டு ஒன்று. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை, ஆனால் ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம் அல்ல. ரெண்டுமே சரி, ஆனா அந்த காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உணவு பாதுகாப்பு என்பது கீழ்காணும் மூன்று கூறுகளை உள்ளடக்கியது. என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா அணுகுதல், ஒதுக்கீடு, கிடைத்தல், உறிஞ்சுதல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி ஒன்னு, மூணு மற்றும் நாலு. என்னன்னா அணுகுதல், கிடைத்தல், உறிஞ்சுதல். உணவு பாதுகாப்பு என்பது கீழ்காணும் மூன்று கூறுகளை உள்ளடக்கியது: அணுகுதல், கிடைத்தல், உறிஞ்சுதல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பில் அடங்கியுள்ளவை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சமூக நல மையங்கள். தமிழ்நாடு மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பில் அடங்கியுள்ளவை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சமூக நல மையங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் எது உண்மையா உண்மையாது அல்லது எவை உண்மையானவை? எது சரின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் உலக வங்கி தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தது. இத்திட்டத்தின் மொத்த செலவு தொகை ரூ ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒன்னு அஞ்சு கோடி. உலக வங்கியின் ஈடுபாடு அதிக அளவு பயனுள்ளதாக உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒன்னு, ரெண்டு மற்றும் மூணு அனைத்தும். கீழ்காண்பனவற்றுள் எது உண்மை? ரெண்டாயிரத்தி அஞ்சில் உலக வங்கி தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தது. இத்திட்டத்தின் மொத்த செலவு தொகை ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒன்னு அஞ்சு கோடி. உலக வங்கியின் ஈடுபாடு அதிக அளவு பயனுள்ளதாக உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி, அனைத்தும், மூணும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலத்தில் குடும்ப நலன் மற்றும் குழந்தைகள் சுகாதார திட்டங்களை செயல்படுத்த டேஸ் தமிழ்நாடு பின்பற்றுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, சமூக தேவைகள் மதிப்பீட்டு அணுகுமுறை. மாநிலத்தில் குடும்ப நலன் மற்றும் குழந்தைகள் சுகாதார திட்டங்களை செயல்படுத்த சமூக தேவைகள் மதிப்பீட்டு அணுகுமுறையை வந்து தமிழ்நாடு பின்பற்றுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் பத்தொன்பதில் மூன்றாவது சுற்றில் சுகாதார குறியீட்டின் அடிப்படையில் தமிழ்நாடு டேஸ் பிரிவை சேர்ந்ததாகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, மேம்படுத்தப்பட்ட தரவரிசை. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுடன் ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் மூன்றாவது சுற்றில் சுகாதார குறியீட்டின் அடிப்படையில் தமிழ்நாடு டேஸ் பிரிவை சேர்ந்ததாகிறது, மேம்படுத்தப்பட்ட தரவரிசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் எனும் அமைப்பு மக்கள் நலவாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அல்லது கல்வித்துறையின் கீழ் செயல்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி, குழந்தை நெறிப்படுத்தும் சிகிச்சையகம், சைல்டு கைடன்ஸ் கிளினிக்ஸ். டேஸ் எனும் அமைப்பு மக்கள் நலவாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அல்லது கல்வித்துறையின் கீழ் செயல்படுகிறது, குழந்தை நெறிப்படுத்தும் சிகிச்சையகம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.